வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025ல நாம பார்க்க போற ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டக சனியாக வரப்போகுது. காரணம், இவ்வளவு நாள் ஆறாம் இடமான கும்பராசியில் இருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:49க்கு மீனராசிக்குள் பெயர்ச்சி ஆகிறார். அப்பொழுது அவர் ஏழாம் இடத்திற்கு செல்வதால் அதற்கு பெயர் கண்டக சனி. பொதுவாக கண்டக சனி என்பது கண்டங்களை தரும், கஷ்டங்களை தரும், கவலைகளை தரும்னு நிறைய யூடியூப்ல வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அது மேம்போக்கான பலன். ஆனால் கன்னி ராசிக்கு கண்டக சனியில் பல்வேறு அதிர்ஷ்டங்களும் பல்வேறு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. காரணம், சில விதிவிலக்குகள் இருக்கு. ஜோதிடத்தில் விதியை மட்டும் தெரிந்து கொள்வதை விட விதிவிலக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட விதிவிலக்கால் பல்வேறு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் பெறப்போகும் கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றி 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 அப்படிங்கிறது மட்டுமே அமைய வேண்டும் என்பதற்காக இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவானை வணங்கும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றின்னு பதிவிடுங்கள். சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக அள்ளி கொடுப்பதில் வல்லவராக இருக்கக்கூடியவர். அதனாலதான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவோம். அந்த அளவிற்கு உன்னதமான பலனை தரக்கூடிய சனி பகவான் கண்டக சனியில் உங்களுக்கு என்ன விதிவிலக்கினால் வெற்றியை தரப்போகிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே மாதிரி கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாரா இருந்தாலும் அவர்களுக்கு சோசியல் மீடியாவில ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது எல்லாவற்றிலுமே ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இந்த வீடியோவை பார்த்து தன்னம்பிக்கையும் தைரியமும் பெற்று இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்ளட்டும். ஒரு கிரகம் ஏழாம் இடத்திற்கு போய் அமர்ந்தால் அங்கிருந்து ராசியை பார்க்கும் அப்படிங்கிறது இயற்கை. அப்ப கண்டகச்சனியில சனி போய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கன்னி ராசியை ஏழாம் பார்வையாக, அதாவது சம சப்தம பார்வையாக பார்க்கும் பொழுது செயல்களில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படும், அவர்களின் வளர்ச்சியில் பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறது விதி. ஆனால் இங்கே சனி பகவான் எந்த வீட்டில் போய் அமர்கிறார் அப்படிங்கறதா முக்கியம். அதாவது மீன ராசியான குருவின் வீட்டில் சனி போய் அமர்கிறார். அங்கே சனி சுபத்துவம் பெறுகிறார். அப்ப சுபத்துவம் பெறும் சனி பகவான் கண்டிப்பாக நல்ல பலன்களை அள்ளி தருவார். அப்ப இந்த இடத்தில் கண்டக சனியால் எந்த பாதிப்பும் இல்லை. சோசியல் மீடியாவை திறந்தாலே எந்த ஜோதிட சேனல்லையுமே 100 வருஷம் பார்க்காத கஷ்டத்தை பார்க்க போறீங்க கன்னி ராசிக்காரர்கள். கண்டக சனியில 200 வருஷம் படாத பாடு பட போறீங்க கன்னி ராசிக்காரர்கள். கண்டக சனியால் கவலைகள் வரும், கஷ்டம் வரும், கண்ணீர் கண்டிப்பாக சிந்துவீர்கள்னு சொல்லி பயமுறுத்தி இருப்பார்கள். அது மேம்போக்காக பார்த்தால் அப்படித்தான் பலன் சொல்ல முடியும். ஆனால் விதிவிலக்கை சரியாக தெரிந்து கொண்டால் வெற்றி அடையலாம், வாழ்க்கையில் சாதிக்கலாம், சரித்திரம் படைக்கலாம். ஜோதிடம்ங்கிற இந்த கலை யாரையும் பயமுறுத்தவோ அச்சுறுத்தவோ கண்டிப்பாக பயன்படக்கூடாதுன்னு நம்பக்கூடியவன் நான். எந்த ஒரு கலையும் ஒருவருக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மன உறுதியும் தருவிதத்தில் தான் இருக்கணுமோ தவிர ஒருவரை அச்சுறுத்தும் விதமாகவோ பயமுறுத்தும் விதமாகவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக வலியுறுத்தக்கூடிய நான் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன வளர்ச்சிகள், எங்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது, எதுலெல்லாம் நீங்க உயர போறீங்கிறத வரிசையாக சொல்ல போறோம். ஆனா இந்த சனி பெயர்ச்சி கண்டக சனியாக இருப்பதாலும் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை தர இருப்பதாலும் இந்த சனி பெயர்ச்சியில பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகளில் நீங்களும் முக்கியமான இடத்தில் இருக்கிறீர்கள். அப்ப இந்த சனி பெயர்ச்சி நாளான மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொள்வது கன்னி ராசிக்கு அவசியம். இந்த சனி பெயர்ச்சி சனிக்கிழமையில் நிகழ்து. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். கடந்த 600 வருஷத்தை செக் பண்ணி பார்க்கும் பொழுது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி சனிக்கிழமையில நடக்கவே இல்லை. இன்னொன்னு, அந்த நாள் அமாவாசையாகவும் இருக்கிறது. அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழ இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல தான் இந்த சனி பெயர்ச்சி நடக்குது. இது பொதுவாக சில யூடியூப் சேனல்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அந்த நாள்ல மீன ராசிக்குள் சனி போய் அமரும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய 5 கிரகங்களோடு இணைந்து 6 கிரக சேர்க்கையும் அன்னைக்கு நடக்குது. அப்ப 6 கிரக சேர்க்கை மீன ராசியில நடக்குது. சூரிய கிரகணம், அமாவாசை, சனிக்கிழமை, சனி பெயர்ச்சி, இது எல்லாமே ஒரே நாள்ல வருது. 2019 டிசம்பர் 26ஆம் தேதி தனுசு ராசியில 6 கிரக சேர்க்கை நடந்துச்சு. அன்னைக்கு அமாவாசையும் இருந்தது, அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழ்ந்தது. இந்த மூன்றும் சேர்ந்து வந்த அடுத்த நாள் டிசம்பர் 27ஆம் தேதி சைனா வந்து உலக சுகாதார மையத்துல, அதாவது WHOல முதல் கொரோனா தொற்றை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை சீற்றம் ஏற்பட்டுட கூடாதுங்கிற அச்சம் எல்லா ஜோதிடர்கள் மத்தியிலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தொற்று ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த 6 கிரகங்கள் எந்த விதமான தோஷத்தையும் பூமிக்கோ நமக்கோ நம்ம குடும்பத்திற்கோ கொடுக்காமல் இருப்பதற்கு நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சிவனுக்கு மிகவும் பிடித்த மகா ருத்ரவேள்வியை பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அன்னைக்கு மகா ருத்ரவேள்வி சிவனுக்கு உகந்தது. காரணம், நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்ப இந்த 6 கிரக சேர்க்கையை அவர் ஈஸியாக கட்டுப்படுத்தி விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக சிவனை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த 6 கிரக சேர்க்கை நம்மளை கடந்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்னைக்கு சூரிய கிரகணத்திற்காக தோஷ நிவர்த்தி பூஜையும் இருக்கு. சனி பெயர்ச்சி யாக பரிகார பெரு வேள்வியும் இருக்கு. இந்த மூணையும் ஒரே நாள்ல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உலகத்திலேயே மார்ச் 29ஆம் தேதி மகா ருத்ர வேள்வியும் சனி பெயர்ச்சிக்கான பரிகார வேள்வியும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தியும் ஒன்றாக பெரிய அளவில் செய்யக்கூடியது நம்ம மட்டுமே. இதை எங்க செய்யறோம்னா சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல தான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த யாகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவுல தலைவாசல் இருக்கு. கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும் பொழுது 30 கிலோமீட்டர் தொலைவுல இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கு. இங்கதான் இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துலதான் மார்ச் 29ஆம் தேதி காலையில யாக பெரு விழாக்கள் எல்லாமே தொடங்கி அதன் பிறகு சனி பெயர்ச்சி, மகா ருத்ரவேள்வி, சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி எல்லாம் பூஜையும் எல்லா வேள்விகளும் நடந்து அதன் பிறகு இரவு 9:49க்கு சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது மகா தீபாரதனையோடு இந்த விழாவை நிறைவு செய்யறதுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தோஷ நிவர்த்தி செய்யும் விதமாக உங்கள் கைகளாலேயே இந்த ஹோம மூலிகைகளை ஹோம குண்டத்தில் சேர்க்கும் அதற்கான சிறப்பு ஏற்பாடும் அங்க செஞ்சிருக்கோம். இதுல கலந்துக்கிறதுக்கு ரொம்ப எளிய கட்டணமாக எல்லாரும் கலந்துக்கணுங்கிறதுக்காக ஒரு நபருக்கு 105 ரூபாங்கிற சங்கல்ப கட்டணம் இருக்கு. அதை செலுத்திட்டு நீங்க உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பிட்டீங்கனாலே உங்கள் பெயருக்கு சங்கல்பம் செய்யப்படும். நீங்க வந்தாலும் வரலினாலும் செய்யப்படும். இல்ல நீங்க வரணும்னாலும் அதற்கும் அனுமதி கட்டணம்ங்கிறது இந்த 105 ரூபாயை தான். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அதுலயே நீங்க வந்து வாட்ஸ்அப்ல பணம் அனுப்புனதை ஸ்கிரீன்ஷாட்டாவும் அனுப்பிச்சிடலாம். பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் நீங்க வாட்ஸ்அப்லயே அந்த நம்பருக்கே அனுப்பிட்டா போதும். இங்க போன் பண்ணி சொல்லணும்னே இல்லை. அதன் பிறகு ஒரு சில நாட்கள்லயே நிகழ்ச்சி நிரலும் கோவிலுக்கான லொகேஷனும் அழைப்பதிலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த வேள்வியில குடும்பத்தோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு பெருமளவில் வந்து கலந்துக்குங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. காரணம், இப்படி ஒரு நிகழ்வு மீண்டும் இந்த பூமியை புரட்டி போற்றக்கூடாது, நம்மளை முடக்கி போற்றக்கூடாதுங்கிறதுனால அவசியம் எல்லோருமே கலந்துக்குங்க. இந்த 105 ரூபாய் கற்ற உங்களுக்கு ஆலயத்தில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது ருத்ராட்ச கவச மாலை இலவசமாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதுவும் பிரசாதமாக உங்களுக்கு வழங்கப்படும் பொழுது நிச்சயமாக சிவபெருமான் நவ கிரக தோஷங்களிலிருந்து, 6 கிரக தோஷங்களிலிருந்து, சூரிய கிரகண தோஷத்திலிருந்து, சனி பெயர்ச்சியில எந்த ஒரு தோஷமும் ஏற்படாமல் உங்களை காப்பாற்றுவார். அந்த ருத்ராட்ச கவச மாலை உங்களை உறுதியாக காப்பாற்றும். அதனால எல்லோருமே வந்து பெரும் திரளாக கலந்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அங்க இடம் வசதி இல்லைங்கிறதுனால முதலில் பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில தான் நம்ம பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். என்னைக்கு இந்த முன்பதிவு முடியுங்கிறதுக்கு எந்த ஒரு தேதியும் இல்லை. இவ்வளவு நபர்கள் வந்தா போதுங்கிற அந்த லிமிட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே முன்பதிவு வேகமா நடந்துகிட்டு இருக்கு. இதுல எல்லா ராசிக்காரர்களும், எல்லா லக்னக்காரர்களும், எல்லா வயதினரும், எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களும் பாரபட்சம் இல்லாமல் கலந்து கொள்ளலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். சரி, கண்டக சனிங்கிறது 7ஆம் இடத்தில் சனி பகவான் போய் அமர்வது மீன ராசியில். மீன ராசியின் அதிபதி குரு.
அவர் இயற்கை சுபகிரகம், பரிபூர்ண சுபகிரகம். அப்ப சனி அங்கே சென்று அமரும் பொழுது சுபத்தன்மை பெறுவாருன்னு சொல்லிட்டோம். ஏழாம் இடத்தில் அமரும் சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை என்று மூன்று பார்வை உண்டு. அதுல மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியை சனி பகவான் பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பார். தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான தனுசு ராசியை பார்க்க போகிறார். தனுசு ராசி என்பது குருவின் இன்னொரு வீடு. சனி எங்கே அமர்ந்து பார்க்க போகிறார்? குருவின் இன்னொரு வீடான மீன ராசியில் அமர்ந்து பார்க்க போறார். அப்ப இது ஒரு விசேஷ பலனை உங்களுக்கு தரப்போகுது. இந்த மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப இவ்வளவு நாள் நடக்காத விஷயங்கள் நடக்கும். 12 ராசிக்குமே தொழில்காரகன் சனிங்கிறதுனால முதல்ல இந்த சனி பகவான் தரக்கூடிய பலன் தொழிலில் வளர்ச்சியை, வியாபாரத்தில் முன்னேற்றத்தை, வேலையில நிம்மதியை, நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம். ஏதோ ஒரு சூழ்நிலையில வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை நல்ல நிறுவனத்தில் கிடைக்கும். புதிதாக படித்து முடித்து வேலைக்கு காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி இன்னும் கால் லெட்டர் வரலைன்னா அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அழைப்பு இப்பொழுது வரும். நல்ல சம்பளத்தோடு கிடைக்கும். அந்த மாதிரி வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். தொழில்ல பழுதாகி இருந்த இயந்திரங்களை மீண்டும் பழுது நீக்கி பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு இயந்திரத்திற்கு சரியான உதிரி பாகங்கள் கிடைக்காம அந்த இயந்திரம் செயல்படாமல் இருந்தால் அந்த இயந்திரம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வரும். வண்டி வாகனங்கள் அதிகமா வேலை வச்சுட்டே இருந்துச்சு, ஏதோ ஒரு ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தோம், எந்த இடத்துல ரிப்பேர்னு தெரியல, ஏதோ ஒரு ஸ்பேர் வந்து அடிக்கடி பிரேக் ஆயிட்டே இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாக பழுது நீக்கி சரியான தீர்வை கண்டுபிடித்து வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படாத ஒரு நிலை உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கும். அதே போல் நான்காம் இடம் என்பது வீடு மனையையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப பழைய வீடு ரொம்ப நாளா பயன்படுத்துறோம், ரெனோவேட் பண்ணலாம்னா பொருளாதாரமோ அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில இடம் கொடுக்கல, அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்க முடியல, அதை தொடங்க முடியலன்னா இப்ப அதை தொடங்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு காலி இடம் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு வருமானம் வர மாதிரி பண்ணலாம். எல்லாருமே சின்ன சின்ன இடத்த எங்கேயோ ஒரு சந்துக்குள்ள ஒரு இடம் இருக்கு, அவங்க எல்லாம் அதுல ஒரு வாடகை வர மாதிரி பண்றாங்க, நம்மளால பண்ண முடியலன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அந்த மாதிரியான இடமெல்லாம் உங்களுக்கு வாடகைக்கு போகும். நீங்க வீட்டுல மேல ஒரு ஃப்ளோர் கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதற்கான முயற்சிகளை நீங்க தொடங்கலாம். ஏற்கனவே கட்டக்கூடிய கட்டுமான பணிகள் பொருளாதாரத்தினாலோ அல்லது வேற ஏதாவது பிரச்சனையில பாதியில நின்னுச்சுன்னா அதெல்லாம் மீண்டும் வேகம் எடுக்கும். இந்த காலகட்டம் உன்னதமான பலன்களை உங்களுக்கு உறுதியாக தரும். காரணம், ஏழாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் பலனை தரும். நீங்க மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீர்கள்னா உங்களுக்கு அரசின் சலுகை முதன்மையாக கிடைக்கும். உங்களோட நலவாரியத்தில் பதிவு செய்யறதுக்கு அலைச்சல் இல்லாமல் இப்ப பதிவு செஞ்சிடலாம். நீங்க சுயமாக ஏதாவது தொழில் செய்யணும்னா வங்கிகள்ல உங்களுக்கு லோன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன் சொல்லக்கூடிய வயது மூத்தவர்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம், நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு ஆன்மீக சுற்றுலா போவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட மகனோ மகளோ உங்களை அரவணைப்பார்கள். பேரன் பேத்தியோடு நேரம் செலவிடக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிலருக்கு ஒரு கௌரவ ஆலோசகர், அட்வைசர் போன்ற சிறப்பு பதவிகள் அல்லது ஒரு கோவில்ல ஒரு ட்ரஸ்ட்ல நீங்க ஒரு ஆலோசகராக செயல்படணும்னு சொல்லி உங்களை வந்து உங்க ஊரோ உங்களோட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கேட்பாங்க. அதே மாதிரி கன்னி ராசியை சார்ந்த அரசியல்வாதிகள், கலைத்துறையினருக்கு நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா பரவாயில்ல, இந்த மாதிரி நம்மளோட அணுகுமுறையை மாற்றி அதுல வெற்றி காணலாம்னு ரொம்ப நாளா திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா பலன் தரக்கூடிய ஒரு உன்னதமான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு இல்லத்தில் ரொம்ப நாளா ஒரு பொருள் பழசா இருக்கு, இதை மாத்தணும், ஒரு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு ரொம்ப நாளா ஏதோ பேருக்கு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்ப மாத்திட்டு புதுசா உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி நீங்க வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் உங்களோட வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அதனால வேலை பளு குறையும். வீட்டுல நம்ம வந்து வேலையாள் மாதிரி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அறிவியல் துறையில இருக்கக்கூடியவர்களோட கண்டுபிடிப்புகள் அரசின் பதிவை கண்டிப்பாக பெறும். அரசின் சலுகையோ மானியமோ அல்லது அரசின் அங்கீகாரமோ அல்லது ஏதாவது ஒரு வெளிநாட்டு அங்கீகாரம் பெறணும்னா அதற்கெல்லாம் இப்ப அப்ளை பண்ணீங்கன்னா அந்த அங்கீகாரம் மிக எளிதில் கிடைத்துவிடும். புதுசா ஏதாவது ஒரு பொருளை மார்க்கெட்ல அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய தொழில்துறையினரோ வியாபாரிகளுக்கோ அந்த பொருள் கண்டிப்பாக மார்க்கெட்ல பெரிய அளவுல ரீச் ஆகும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி கன்னி ராசியின் அதிபதி புதன், அவர் தான் மார்க்கெட்டிங்ல டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சாதாரண மார்க்கெட்டிங், வேர்ட் ஆஃப் மவுத்ல நடக்கக்கூடிய மார்க்கெட்டிங் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த இடத்தை சனி பகவான் குருவின் வீட்டில் இருந்து பார்ப்பதால், அவர் தொழில்காரகனாக இருப்பதால் தொழில்ல நவீன யுக்திகளை, நவீன வியாபார யுக்தியை கடைபிடிக்கலாங்கிற எண்ணம் வரும். அல்லது இதுக்கு முன்னாடி அந்த எண்ணம் இருந்து ஏதோ ஒரு காரணத்துல நீங்க கடைபிடிக்கலைன்னா இப்போ அந்த எண்ணத்தை நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு கிடைக்கும். டிஜிட்டல் மீடியா வழியாக உங்கள் தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு வருவீர்கள். அப்படிப்பட்ட உன்னதமான வாய்ப்பை சனி பகவான் இந்த 2.5 ஆண்டு காலம் ஏற்படுத்தி தருவார். இப்ப அமைக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தின் அடித்தளம் நிச்சயமாக தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்த்தும். நிறைய நபர்களுக்கு ஜனனகால ஜாதகம், உங்க பிறந்த ஜாதகம் சப்போர்ட் பண்ணா நிச்சயமாக தொழில்ல நம்பர் 1 வருவதற்கு பல்வேறு கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்ப வாய்ப்பு கிடைக்கும். எந்த தொழில் இருந்தாலும், எந்த வியாபாரத்தில் இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக நினைத்த ஒன்று நடக்கும். உங்கள் வயதுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ற ஒரு நல்ல விஷயம் இந்த 2.5 ஆண்டு காலம் இருக்கும். கண்டக சனி என்பது கஷ்டம் தரும் சனி அல்ல, கவலையை நீக்கும் சனி, கண்ணீரை துடைக்கும் சனி, ஏற்றத்தை தரும் சனி, முன்னேற்றத்தை தரும் சனி, அதிர்ஷ்டத்தை அற்புதத்தை அள்ளித்தரும் சனி என்று நம்பிக்கையோடு கமெண்ட்ல பதிவிடாமல் இருந்தால் கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றின்னு பதிவிடுங்கள். சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புத நாயகனாக 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளி தருவார். இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.